இன்றைக்கி அமாவாசை, மதியம் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. எப்போவுமே அமாவாசை, பௌர்ணமி அல்லது ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வீடு முழுக்க சாம்பிராணி போடணும். ஒவ்வொரு ரூமுக்கு ஷெல்ஃபு, பீரோ, ஒவ்வொரு மூலையும் கதவு பின்னாடி இப்படி வந்து கண்டிப்பாக போடணும். ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து வீட்டை விட்டு ஓடியே போய்டும்னு சொல்லுவாங்க. நான் ஒவ்வொரு ரூமும் போட்டுட்டு அந்த ரூமை வந்து மூடி விட்டுருவேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த அந்த ரூமை வந்து ஓப்பன் பண்ணுவேன். ஸோ ரெஸ்ட் ரூம் கூட காட்டணும். இந்தமாரி காட்டும் போது நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக ஓடியே போயிடும். நான் வந்து யூஸ் பண்ணுறது மூலிகை சாம்பிராணிங்க. கொட்டாங்குச்சி, மூணு கண் கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அதை வந்து கேஸ் அடுப்பில் வச்சு பத்திரமா எடுக்கணும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வேறு எந்த முறையில் அடுப்பு கறி இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை சாம்பிராணி நம்ம ஆரா ஷாப்பிங் இது என்னுடைய ஷாப்பிங், என்னோடய நம்பர் தான் அது. ஆனால் வந்து கால் பண்ண முடியாது, வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணலாம், வாட்ஸ்அப் கால் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மூலிகை சாம்பிராணி சேல்ஸ் பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க என் கையால் மந்திரங்கள் சொல்லி நானே செய்கிறதுங்க. எனக்கு வந்து கொலு வைக்கிற பழக்கம் இல்லை. ஆனால் வீட்டில் இருக்க சிலையெல்லாம் வச்சுடுவேன்.